ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் சுடுறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் தேங்காய், அழிஞ்சு குச்சி, பூரணம், டம்ளர். பூரணத்தை ஃபுல்லாக மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி பவுட்ரு மாதிரி எடுத்துக்கணும். தேங்காயிலையும் அழிஞ்சு குச்சியிலையும் ஃபுல்லாக மஞ்சள் அப்ளை பண்ணிக்கணும். தேங்காயில் தண்ணி எடுக்கிறதுக்காக மூணு கன்று இருக்கும். அதில் ஒரு கண்ணை மட்டும் ஹோல் பண்ணி எடுத்துட்டு தேங்காயில் இருக்க தண்ணியை ஃபுல்லாக எடுத்துடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ பூரணம் போட போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வாட்ரு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பூரணத்தை விரலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி விடணும். இதே ப்ராசஸ் தான் ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் வாட்டர், கொஞ்சம் பூரணம், கொஞ்சம் வாட்டர், கொஞ்சம் பூரணம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ஸ்டக் ஆயிடுச்சு. அதனால் லைட்டாக தட்டி வாட்டர் ஆட் பண்ணிக்கிறோம். அப்போ ஸ்ட்ரக் ஆகாமல் போகும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் கீழே வராது. அழிஞ்சு குச்சி இப்போ பார்த்தீங்கன்னா ஹோலில் இன்சர்ட் பண்ணுறோம். அடுத்து மைதா மாவையும் வாட்டரையும் மிக்ஸ் பண்ணி அந்த ஹோலை அடைக்கிறதுக்காக ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணும். பார்த்திங்கன்னா அந்த ஹோலை ஃபுல்லாக ஃபில் பண்ணுறதுக்கு ஃபுல்லாக மைதா மாவையும் வாட்டரையும் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணுறோம். அப்போ தான் சுடும்போது தேங்காவும் குச்சியும் பிரியாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக ரொட்டேட் பண்ணணும். ரொட்டேட் பண்ண ரொட்டேட் பண்ண கலர் சேஞ்ச் ஆகும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து கலர் சேஞ்ச் ஆகிறத பார்க்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிராக் வந்திருக்கு, கொஞ்சம் வெந்திருக்கு. ஒரே இடத்துல வச்சிங்கன்னா அந்த இடம் மட்டும் வெந்துடும், மீதி எந்த இடமும் வேகாது. அதனால் ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பெரிய கிராக்காக வந்துருச்சு, கொஞ்சம் வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வெந்துருச்சுன்னா இறக்கிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். பார்த்திங்கன்னா நல்லா தெரியும் கிராக் வந்திருக்கிறது எவ்வளோ பெருசாக சுடுது. அதனால் இப்போ தொட வேணாம், ஆறுன வாட்டி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஆறிடுச்சு. அப்புறம் ஓப்பன் பண்ணுறதுக்காக கிராக்கை கொஞ்சம் ஒரு ஏதாவது ஒரு நைஃப் எடுத்து தட்டி ஓப்பன் பண்ணுறதுக்கு ஈஸியாக மாற்றிக்கோங்க. பாருங்கன்னா நல்லா வெந்துருச்சு. அதனால தான் எந்த தண்ணியும் கீழே ஊற்றலை. அதனால் இப்போ ஓப்பன் பண்ணுறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே வெந்து வந்திருக்கு. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல்.